Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ப்ளஸ் டூ முடித்த பசங்களுக்காக நிறைய வந்து படிப்புகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அதில் எந்த விதமான படிப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு தொழில்நுட்ப பயிற்சியில் வந்து மாணவ மாணவிகள் வந்து சேர்க்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு எந்த ஊர் கால்ஃபர் பண்ணியிருக்காங்கன்னா, திருவாரூரில் மாவட்ட ஆட்சியர் வந்து சாருஸ்ரீ மேம் சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த திருவாரூர் மாவட்டத்தில் வந்து கோட்டூர், நீடாமங்கலம் ஆகிய இடங்களில் உள்ள அரசு தொழில்நுட்ப பயிற்சியில் வந்து மாணவர் சேர்க்கை வந்து நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நிறைய ஏழை மாணவர்கள் வந்து பார்த்து பயன்பெறலாம். ஏன்னா ப்ளஸ் டூக்கு அப்புறம் அவங்களால டிகிரி படிக்க போக முடியாமல் இருக்கும். அப் அப்படிப்பட்ட மாணவ மாணவிகள் வந்து இந்த மாதிரி தொழிற்பயிற்சி நிலையங்களில் வந்து அரசு, அதுவும் கவர்மெண்ட்டு இதில் சேர்ந்து நிறைய வேலைவாய்ப்புகள் வந்து பெறலாம். தொழில்நுட்ப இதில் வந்து கவர்மெண்ட்டு நிறைய வந்து சலுகைகள் தராங்க. இலவச லேப்டாப் எல்லாமே தர்றாங்க. பார்த்து பயன்பெறுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே வரும். இது நீங்கள் பார்த்து பயன்பெறலைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக தேவைப்படும். நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Okay, thank you.